Praise the Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னையிலிருந்து ஒரு இரண்டு மூன்று பதிவுகள் வந்து சாப்பாடை பற்றி பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, உணவுகளை சமைச்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு பிரதர் அப்படின்னாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், எனக்கும் செஞ்சு கொடுத்தேன், ஓகே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்கன்னு எனக்கும் ஒரு சந்தோஷம். வெளியே மார்க்கெட் பக்கம் நான் போகும் பொழுது அங்கே ஒரு மெஸ் பார்த்தேன். அந்த போர்டில் அந்த மெஸ் பேர் போட்டு கீழே பாரம்பரிய வீட்டு முறை சமையல் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது என்னை யோசிக்க வச்சுது. ஏன்னா வீட்டில் சாப்பிட்டவங்க நினைக்கிறது என்ன, ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்கிறத நினைவை கொண்டு வராங்க. ஆனால் ஹோட்டல் விளம்பரத்தில் என்ன எழுதியிருக்காங்க, நாங்கள் வீட்டு முறையில் தயாரிக்கிறோம், உணவுகளை தயாரிக்கிறோம். என்ன சொல்ல வராங்க, அதனால உங்களுக்கு எந்த ஒரு சரீர கேடுபாடுகளும் வராது, நீங்கள் நம்பி சாப்பிடலாம் அப்படிங்கிறத அங்கே பதிவு பண்ணுறாங்க. இதை குறித்து நான் யோசிக்கும் பொழுது, அப்போ வேதம் சாப்பாட்டை குறித்து என்ன சொல்லுது, நாம் எப்படி சாப்பிடணும், அந்த சாப்பாட்டினுடைய காரியங்களை குறித்து இன்னைக்கு நாம எப்படி இருக்கோம், தேவன் அதை எப்படியாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்பதை குறித்து யோசிச்சு பார்த்தேன். ஆகவே இதை ஒரு வீடியோ பதிவாக உங்களுக்கு பகிர்ந்து, உங்களுக்குள்ளும் சாப்பாட்டுக்கும் நமக்கும் இடையில் இருக்கிற உறவுகளும் அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்கிற முறைகளும் கற்றுக் கொடுக்கலாம், அல்லது உங்களை கர்த்தரை நோக்கி திருப்பலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் உங்கள் மத்தியிலே நான் சமர்ப்பிக்கிறேன். வேதாகமத்திலே ஆண்டவர் பூமியை உருவாக்கின பின்பு, ஒவ்வொரு படைப்புகளையும் உருவாக்கின பின்பு, மனிதனை உருவாக்கின பின்பு அவனுக்கு சாப்பாடு இப்ப கொடுக்க வேண்டியிருந்துச்சு. ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாம் வசனம் முப்பதாம் வசனம் வாசிக்கும் பொழுது, பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனி மரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாய் இருக்க கடவது. பூமியில் உள்ள சகல ஜீவன்களுக்கும் பூமியில் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். அது அப்படியே ஆயிற்று. ஒன்னாம் அதிகாரம் ஆதியாகமத்துல இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள் சொல்லுது, உங்களுக்கும், அதாவது மனிதர்களாகிய நமக்கும் பறவைகளுக்கும் மிருக ஜீவன்களுக்கு எல்லாருக்கும் தாவரங்கள், புல் பூண்டுகள் எல்லாவற்றையும் உணவாக கொடுத்தார். ஆக வெஜிடேரியன் ஃபுட். இதை தான் இன்னைக்கு நிறைய பேர் வெஜிடேரியன் ஃபுட்டு தான் சரி, வெஜிடேரியன் தான் ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லி அந்த வெஜிடேரியன் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க தான் ஒரு ஹை, வெஜிடேரியன் சாப்பிடாதவங்க ஒரு லோ பீப்புள் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நிறைய ஒரு கான்ட்ரவர்சியான காரியங்கள் போயிட்டு தான் இருக்கு சொசைட்டியில். ஆனால் ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் நம்ம வந்தோம் அப்படின்னா அதுல ஆண்டவர் சொல்லப்படுகிற சொல்லுகிற காரியம் மூணாம் வசனம் ஒன்பது மூணுல, நடமாடுகிற ஜீவ ஜந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக, பசும் பூண்டுகளையும் உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன், மாம்சத்தை அதன் உயிராகிய இரத்தத்தோடு புசிக்க வேண்டாம். என்ன சொல்லுகிறார்? முதல்ல நான் வந்து உங்களுக்கு என்ன கொடுத்தேன்? தாவரங்கள், புல் பூண்டுகள், இந்த மாதிரி ஒரு வெஜிடேரியன் ஃபுட்டு கொடுத்தேன். இப்போ உங்களுக்கு நான் என்ன கொடுக்குறேன்? நடமாடுகிற மச்சங்கள், ஜீவ ஜந்துக்கள், இவைகளை உங்களுக்கு ஆகாரமாக கொடுக்கிறேன். ஆனால் ரத்தத்தை மட்டும் கீழே விட்டுரு, மற்றபடி நீ நல்லா செஞ்சு சமைச்சு சாப்பிடு அப்படிங்கிறத தேவன் சொல்றார். இதை குறித்து நம்ம யோசிக்கும் பொழுது ஒரு காரியம் புலப்படும். முதலாவது தேவன் பூமியை உண்டாக்கினார், மனிதர்களை உண்டாக்கினார், எல்லா மிருக ஜீவன்களை உண்டாக்கினார். அந்த படைப்பை குறித்து நம்ம எல்லாம் பார்க்கும் பொழுது அங்கே பாவம் தோன்றவில்லை, ஆக ரத்தம் சிந்தப்படவில்லை. ஆகவே அந்த இடத்துல தேவன் தாவரங்களை எல்லாம் சா எல்லாத்தையும் நீ சாப்பிடு, கனி மரங்கள் எல்லாம் சாப்பிடு சொல்றார். ஆனா இதே மூணாம் அதிகாரத்துல மனிதன் பாவம் செய்த பிறகு அங்கே பாவ நிவாரணம் செய்ய வேண்டியிருந்தது. ஆகவே தேவன் மனிதனுக்கு தோலுடைகளை உண்டாக்கினார். ஒரு மிருகத்தை கொன்று ரத்தம் சிந்தி ஒரு தோலுடைகள் உருவானது. தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிற எல்லா ஸ்ட்ரக்சரும் மனிதன் செய்த பாவத்தினாலே மாறிடுச்சு. ஆக மிருக ஜீவன்கள் மனிதனுக்கு அடங்கி இருந்தது, அவைகள் வந்து மனிதனுக்கு அந்த சூழ்நிலைகள் அடங்கலை. ஸோ இயற்கையை சார்ந்து தேவன் உருவாக்கின எல்லா விதிகளும் பாவத்திற்கு பிறகு மாறிடுச்சு. இப்ப தேவன் என்ன செய்கிறார்? அவர்கள் உணவுகளையும் மாத்துகிறார். ஆக நீ அதையும் சாப்பிடலாம், இதையும் சாப்பிடலாம். நீ இப்போ இப்போ வந்து பாவம் சிந்த பாவம் செஞ்சா செஞ்சாச்சு, ரத்தம் சிந்தப்பட்டுருச்சு. இப்போ நீ எதை சாப்பிட்டா என்ன, உனக்கு பிடிச்சதை நல்லா சாப்பிடு, ஆனால் ரத்தத்தை மட்டும் சாப்பிடாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார்.
பாருங்க, படைப்பிலேயே தேவன் ரெண்டு காரியங்களை சொல்றார். பாவத்துக்கு முன் வெஜிடேரியன், பாவத்துக்கு பின் எல்லாமே நீ சாப்பிடலாம். காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ரத்தம் சிந்தப்படலை. ஆகவே எந்த மிருகங்களையும் அடிச்சு சாப்பிட்றதுக்கு தேவன் ஒன்னாம் அதிகாரத்துல அனுமதி கொடுக்கல. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு வருவோமே. ஒரு குழந்தை பிறக்குது. பிறந்த உடனேயே அது போன்லெஸ் சிக்கன் எடுத்து சாப்பிட்றது கிடையாது. அது பிறந்த உடனே தன்னுடைய தாயினிடத்திலிருந்து வருகிற ஒரு தாய்ப்பாலை தான் குடிக்குது ஒரு ஐந்தாறு மாதங்கள். அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, ராகி எடுத்து ஊற வச்சு ஆட்டி அந்த பாலை புழிஞ்சு அதை வந்து காய்ச்சி அந்த எலும்புகளுக்கு உடலுக்கு பலன் சேர்க்கும்படி ராகியினால ஒரு கஞ்சி செஞ்சு கொடுக்குறாங்க, கூழ். அதுக்கு பிறகு அரிசியெல்லாம் வந்து அரைச்சு அதை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு பருப்பு மசிச்சு, அதுக்கு பிறகு கொஞ்சம் நெய் சேர்த்து, அதுக்கு பிறகு சிக்கன் மட்டன் இருத்த அந்த வேக வச்ச தண்ணி, காரம் இல்லாமல் வெறும் இஞ்சி பூண்டு அந்த வாசம் மட்டும்தான் இருக்கும், கொஞ்சோண்டு உப்பு போட்டு அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சிக்கு தக் தக்கதாக உணவுகளை மாற்றிக்கொண்டே வருகிறார்கள். இது பிள்ளைக்கு ஆரோக்கியம். ஆகவே உணவு என்பது பிறந்த குழந்தையிலிருந்து, ஏன் கருவுல இருக்கிறப்பிருந்து தாயினிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுது, பிறந்த பிறகும் அது உணவின் பழக்கம் மாறிக்கொண்டே வருகிறது. மரணம் வரைக்கும் ஒவ்வொரு உணவா நம்ம சாப்பிடுகிறோம். ஆக நன்றாக நீங்க யோசிச்சு பாருங்க. உணவு என்பது நம் உடலுக்கு தேவையான சத்து மாத்திரமல்ல, உணவு என்பது நம்முடைய வாழ்வியல், உணவு என்பது நம் அடையாளம். இன்னைக்கு பாருங்க, நிறைய சைனால எடுத்துங்க, பன்றிக்கறிகள் சாப்பிடுகிறார், பிரதான உணவு. மேலை நாடுகள்ல பீஃப் அதிகமாக சாப்பிட்றாங்க. ஏன் நம்ம ஊர்லயே எடுத்துக்கோமே, பீஃப் சாப்பிட்டா ஒரு குறைந்த தாழ்ந்த ஜாதிக்காரன், அவன் ஒதுக்கப்பட்டவன்கிற மாதிரி ஒரு பிம்பம் சில வருஷங்களுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதுல இம்யூனிட்டி பவர் இருக்கு, புரோட்டீன் அதிகமா இருக்கு, உடலுக்கு பலன் கொடுக்குது, எனர்ஜி கொடுக்குது அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னாருன்னு சொல்லி இன்னைக்கு பீஃப் கடை, பீஃப் பிரியாணி கடை எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் நிரம்பி வழிகிறது. பாருங்க, மனிதன் உணவுக்காக தன் அடையாளத்தை மாற்றுகிறான், பாரம்பரியத்தை மாற்றுகிறான். ஒவ்வொரு குடும்ப பின்னணிக்கு என்று சில உணவுகள் உண்டு. ஆக உணவு என்பது நம் உடலுக்கு தேவை. உடல் உணவு என்பது நம்முடைய உடலுக்கு சக்தி கொடுக்கிறது. உணவு என்பது நம் அடையாளம். உணவு என்பது நம்முடைய பாரம்பரியம். உணவு என்பது நம்முடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிறது மட்டுமல்ல, உணவு என்பது உணர்வுகளின் பிரதிபலிப்பு. ஆக உணவு நமக்கு தேவை. இத்தனை வருஷமா சாப்பிட்டு தான் நம்ம வளர்ந்து வந்திருக்கோம். ஆனால் அந்த உணவுக்குள் இருக்கிறதான சத்தியங்கள் என்ன, நாம் எப்படி சாப்பிட வேண்டும், தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதை குறித்து இனி வருகிற பதிவுகளிலே நான் பேசுகிறேன். ஹெல்த்தியா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.